அனைவருக்கும் வணக்கம். கதை சொல்லி ரொம்ப நாளாயிடுச்சு. இது வரைக்கும் நான் சொன்ன கதைக்கெல்லாம் நீங்கள் நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. இன்றைக்கி நான் ஒரு புது முயற்சியாக மகாபாரதத்தை உங்களுக்கு கதையாக சொல்லலாம் அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி பண்ணுறேன். இந்த முயற்சிக்கும் நீங்கள் எனக்கு துணையாக இருந்து உங்கள் ஆதரவை தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கிறேன். இப்போ மகாபாரதம் படமாக பார்த்துருக்கலாம், நீங்கள் நாடகமாக பார்த்துருக்கலாம். ஆனால் ஒரு மகாபாரதம் புக்கில் இருக்கக்கூடிய கதை முழுவதையும் யாராலையும் படமாகவும் நாடகமாகவும் காட்ட முடியாது. ஆனால் நான் புக்கை படிச்சுட்டு அதை அப்படியே உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன், உங்ககிட்ட வந்து நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு தலைப்பாக தான் நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். இன்னைக்கு மகாபாரதம் அறிமுகம், மகாபாரதம் எப்படி தோன்றியது, அது எப்படி மனிதர்களாகிய நம்ம கிட்ட வந்து சேர்ந்தது என்பதை மட்டும்தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். என்னோட இந்த முயற்சிக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தரும்படி கேட்டுக்கிறேன். வாங்க, மகாபாரதம் எப்படி தோன்றியது, அது நம்மை வந்து எப்படி சேர்ந்தது என்பதை தெரிந்து கொள்ளலாம். பராசர மகரிஷியின் புத்திரர் தான் வியாசர், மிகவும் புகழ் பெற்றவர். அந்த வியாசர் தான் நமக்கு மகாபாரதம் என்னும் இந்த புண்ணிய கதையை நமக்கு அளித்தவர். அவருடைய மனதில் வந்து மகாபாரதம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய புண்ணிய கதை தோன்றியது. ஆனால் அதை வந்து யாரை வைத்து எழுதுவது என்பதில் அவருக்கு ஒரு சந்தேகம். அப்போ அவர் வந்து பிரம்மனை நோக்கி தவம் செய்கிறார். அப்போ பிரம்மபிரான் வந்து அவர் முன்னாடி வந்த உடனே அவர் சொல்றார், இந்த மாதிரி என்னுடைய மனதில் மகாபாரதம் என்ற ஒரு மிகப்பெரிய காவியம், புண்ணிய கதை இருக்குது, அதை நான் வந்து எழுதணும், அதை நான் யாரை வச்சு எழுதுறது அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது, நீங்கள் தான் இதற்கு விடை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் பிரம்மதேவனிடம் கேட்கும் பொழுது பிரம்மதேவன் சொல்கிறார், நீ வந்து விநாயக பெருமானை வைத்து இதை எழுதுவாயாக அப்படின்னு சொல்றார். உடனே வியாச முனிவரும் விநாயகரை நோக்கி வணங்குகிறார். விநாயகர் அவர் முன்னாடி தோன்றியவுடன், நான் சொல்ல சொல்ல நீங்க தான் இந்த மகாபாரதத்தை எழுதணும் அப்படின்னு சொல்லி அவரிடம் கேட்கிறார். அதற்கு விநாயகர் பெருமான், நான் எழுதுறேன், ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை உண்டு அப்படின்னு சொல்லிடுறார். என்ன நிபந்தனை அப்படின்னா, என்னுடைய எழுதுகோள் வந்து எங்கேயுமே இடையில நிறுத்தாது, நீ சொல்ல சொல்ல நான் எழுதிக்கிட்டே இருக்கணும், இந்த நிபந்தனைக்கு நீ ஒத்துக்கிட்டேன்னா நான் இதை எழுதுறேன் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமான் சொல்லிடுறார். வியாசரும் அந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கிறார். ஆனால் அவரும் அதற்கு பதிலாக இன்னொரு நிபந்தனை வைக்கிறார். நான் ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நீங்க பொருள் அறிந்து கொண்டே எழுதணும் அப்படின்னு சொல்றார். விநாயகர் பெருமானும் அதே மாதிரி அவர் சொல்ல சொல்ல பொருளை அறிந்து எழுதிக்கிட்டே இருக்காரு. சில இட ஸ்லோகங்களுக்கு பொருள் கொஞ்சம் யோசிக்கிற நேரத்துல கூட வியாசர் வந்து அடுத்தடுத்த ஸ்லோகங்களையெல்லாம் மனதில் வந்து நினைத்து கொள்வாராம். இப்படிதான் வியாசர் சொல்ல விநாயகர் எழுத, விநாயகப் பெருமானால் எழுதப்பட்டது தான் இந்த மகாபாரதன்ற கதை.
இப்போ மகாபாரதம் எழுதியாச்சு. இதை வந்து எப்படி வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும்? அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அச்சுப்பொறியெல்லாம் கிடையாது. அப்போ கல்வி கற்றவர்களுடைய அந்த ஞாபக சக்தி தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தது. அதனால் வியாச முனிவர் வந்து அந்த மகாபாரதத்தை எழுதி முடித்ததுக்கப்புறம் உடனே தன் மகனான சுகமுனி என்பவருக்கு தான் அவர் முதல்ல வந்து சொல்கிறாரு. அடுத்து அவருடைய சிஷ்யர்கள் நிறைய பேர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த மகாபாரதத்தை சொல்லி வைக்கிறார். தேவர்களுக்கு சொன்னவர் நாரதர் என்றும், கந்தர்வர்களுக்கும் ராட்சசர்களுக்கும் சுகர் என்பவர் சொன்னார் என்றும் சொல்லப்படுகிறது. வியாச முனிவர்களிடையே இருக்கக்கூடிய சீடர்கள் பலர்ல மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் வைசம்பாயனர் என்ற சீடர் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். இவர் தான் மனிதர்களுக்கு வந்து இந்த மகாபாரத கதையை சொல்கிறார். அவர் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, பரிசிக்து மகாராஜாவின் மகனான ஜனமேய ராஜா நடத்தக்கூடிய மிகப்பெரிய யாகம். அந்த யாகத்தில் நிறைய மக்கள் இருக்காங்க. அப்படி நடக்கக்கூடிய அந்த யாகத்தில் போய் தான் வைசம்பாயனர் என்ற அந்த வியாசருடைய சீடர் போய் அந்த மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த யாகம் நடக்கக்கூடிய இடத்துல தான் இந்த மகாபாரதத்தை வந்து சொல்கிறார். இப்படி தான் மனிதர்களிடம் மகாபாரதம் வந்து சேர்ந்தது. இப்போ மகாபாரதம் எப்படி தோன்றியது, அது எப்படி மனிதர்களிடம் வந்து சேர்ந்தது, நம்மை வந்து சேர்ந்தது என்பதை இந்த ஆடியோவில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஆடியோவில் தேவவிரதன், அதாவது பீஷ்மருடைய பிறப்பு, அவருடைய சபதம், இப்படி ஒவ்வொரு தலைப்பிலையாக நம்ம இந்த கதை மகாபாரதத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஆடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.